அட அட செம்ம ஆஃபருங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? ரெண்டு சாரி வெறும் ஃபோர் ஃபிஃப்டி. ஒரு சிந்தட்டிக் சாரி, ஒரு காட்டன் சாரீங்க. செம்ம ஆஃபர். நம்ம ரேண்டமாக சாரீ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரீ சூப்பரான ஃபேன்சி காட்டன் சாரீ. இந்த சாரியும் இந்த சாரியும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ரெண்டு சாரியும் சேர்த்துமே ஃபோர் ஃபிஃப்டி. ஒரு காட்டன் சாரீ, ஒரு மார்பிள் சாரீங்க. ரெண்டு சாரியும் சேர்த்துமே ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செம்ம four fifty cotton saree, fancy cotton saree. இந்த சாரியும் இந்த சாரியும் நீங்கள் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டும் சேர்த்துமே உங்களுக்கு என்ன ரேட்டுன்னு பார்க்குறீங்களா? வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான், நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சூப்பரான ஆஃபர். என்ன ஆஃபர்? ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த காட்டன் சாரீ, இந்த மார்பிள் சாரீ ரெண்டுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. சூப்பரான ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. காட்டன் சாரீ ஒன்று, சிந்தட்டிக் சாரீ ஒன்று, ரெண்டும் சேர்த்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். சாரீ எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப அழகான சாரீங்க. அருமையான காட்டன் சாரீ. ரெண்டு சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு சாரீ சேர்த்து எடுத்துக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. டூ சாரியும் சேர்த்துமே நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்க, சாரீ ரொம்பவுமே அழகான மார்பிள் சாரீ ஒன்று அண்ட் காட்டன் சாரீ ஒன்று. செம்ம ஆஃபர். இந்த சாரி மார்பிள் சாரி, இந்த சாரி காட்டன் சாரி, ரெண்டு சாரியும் நீங்கள் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. Four fifty saree combo offer நிறைய இருக்கு, நம்ம பார்த்துடலாம் பாருங்க. சூப்பரான காட்டன் சாரி அண்ட் வந்து மார்பிள் ஷிஃபான் சாரி, ரெண்டு சாரியுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. செம்மையான ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம மங்கை வாட்ஸ்அப் நம்பருக்கு. சூப்பரான ஆஃபர். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், டூ ஹவர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர். பார்த்துங்க, அருமையான காட்டன் சாரி அண்ட் வந்து மார்பிள் சிஃபான் சாரி, ரெண்டு சாரி நீங்கள் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லை, மார்பிள் சாரி நிறைய சாரீஸ் நம்மகிட்ட இருக்கு பாருங்க. காட்டன் சாரியும் நிறையவே நம்மகிட்ட இருக்கு. இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஏன்னா நல்ல ஒரு ரேட்டில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நானூற்றி ஐம்பது ரூபா இந்த ரெண்டு சாரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தாங்க. அது மட்டும் அல்ல, நிறையவே சாரி கலெக்ஷன் இருக்கு, வெரைட்டி கலெக்ஷன் இருக்கு பாருங்க. சூப்பரான காட்டன் சாரி அண்ட் வந்து சிஃபான் சாரி, ரெண்டு சாரி நீங்கள் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சூப்பரான ஒரு க்ரீன் கலர் சாரி, ரெண்டு சாரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சாரீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரான சாரீஸாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியாக பார்த்து மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியும் நீங்கள் அந்த மார்பிள் சாரியும் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். செம்மையான ஆஃபர் பாருங்க, அருமையான ஆஃபர், ஒன்லி ஃபோர் ஃபிஃப்டி. இந்த மார்பிள் சாரியும் இந்த காட்டன் சாரியும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை மேம், எனக்கு ரெண்டு சாரியுமே காட்டன் சாரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சூப்பராக ரெண்டுமே நீங்கள் காட்டன் சாரி எடுத்துக்கலாம். இல்லை மேம், எனக்கு ரெண்டுமே சிஃபான் சாரி தான் வேணும் அப்படின்னா ரெண்டு சாரியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். Thank you.